ரவுடி சம்போ செந்தில் கூட்டாளிக்கு அடைக்கலம்! இயக்குனர் நெல்சன் மனைவியிடம் விசாரணை. ஆம்ஸ்ட்ராங் கொலை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விவகாரத்தில் பிரபல திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் போலீசார் விசாரணை நடத்திய விவகாரம் சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் ரவுடி சம்போ செந்தில் கூட்டாளிக்கு அவர் அடைக்கலம் கொடுத்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த மாதம் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அவரது கூட்டாளி திருவெங்கடம் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் திருவெங்கடம் என்கவுன்டரில் கொலை செய்யப்பட்டார். கொலை தொடர்பாக தி. மு. க., அ. தி. மு. க., பா. ஜ., த. மா. க. கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ரவுடிகள் என பலதரப்பட்டவர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். தமிழக இளைஞர்கள் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக இருந்த வியாசர்பாடி எஸ். எம். நகரைச் சேர்ந்த அஸ்வத்தாமன், அவரது தந்தையான சிறையில் இருக்கும் பிரபல ரவுடி ராகேந்திரன் ஆகியோரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன் தொடர்ச்சியாக ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதையடுத்து கைது செய்யப்பட்டோரின் எண்ணிக்கை இருபத்து நான்காக உயர்ந்தது. ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக கைதான ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு ஏற்கனவே வாக்குமூலம் அளித்திருந்த நிலையில், அவருடன் கைகோர்த்து கொலைக்கு திட்டம் அரங்கேற துணையாக நின்றவர்கள் யார் என்ற பின்னணி குறித்து போலீசார் தொடர்ந்து துப்பு துலக்கி வருகின்றனர். முதல் கட்டமாக கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் சந்தேக நபர்களின் செல்போன் தொடர்புகள் குறித்த விவரங்களை சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் கைப்பற்றி அதை அடிப்படையாக வைத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த வழக்கில் பிரபல ரவுடிகளான சீசிங் ராஜா, சம்போ செந்திலையும் தனிப்படை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் மேலும் மூன்று பேரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். புதூர் அப்பு என்பவர் கூட்டாளியான ராஜேஷ், கோபி, குமரன் ஆகிய மூன்று பேரும் சம்போ செந்திலுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக தெரிகிறது. கொலைக்காக அவர்கள் நாட்டு வெடிகுண்டு தயாரித்து கொடுத்ததாகவும், ஒருவேளை அரிவாள் வெட்டு தவறினால் வெடிகுண்டு வீசிக் கொல்வதை பிளான் பி-யாக வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர் மூவருடன் சேர்த்து இதுவரை இருபத்து ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்து பிரபல திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் போலீசார் விசாரணை நடத்தியதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது.
ரவுடி சம்போ செந்திலின் கூட்டாளி மொட்டை கிருஷ்ணன் வெளிநாடு தப்பியதாக கூறப்படுகிறது. முன்னதாக அவருடன் திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷா போனில் பேசியிருந்ததாக தகவல் வெளியானது. இதையடுத்து அவர் கிருஷ்ணனுக்கு ஏதேனும் அடைக்கலம் கொடுக்க உதவினாரா என்ற சந்தேகம் போலீசாருக்கு எழுந்தது. இதை அடிப்படையாக வைத்து மோனிஷாவிடம் விசாரித்ததாக கூறப்படுகிறது. இயக்குனர் நெல்சன் மனைவி மோனிஷா ஒரு வழக்கறிஞர். மோனிஷாவிடம் போலீசார் விசாரிக்கும் பொழுது ரவுடி சம்போ செந்தில் கூட்டாளி மொட்டை கிருஷ்ணன் வழக்கு சம்பந்தமாக பேசியிருக்கலாம் என்று அவர் தெரிவித்திருந்தார். மோனிஷாவின் வங்கிக் கணக்கை ஆய்வு செய்த போது திடுக்கிடும் தகவல் கிடைத்தது. ரவுடி சம்போ செந்திலின் கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணனுக்கு இவரது வங்கிக் கணக்கில் இருந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் பரிமாற்றம் செய்யப்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இந்த பணம் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்காக பயன்படுத்தப்பட்டதா, கொலை குற்றவாளிகளுக்கு அனுப்பப்பட்டதா, வேறு எதற்காகவும் அனுப்பப்பட்டதா என்று போலீசார் தீவிர விசாரணை களத்தில் இறங்கியுள்ளனர். ரவுடி மொட்டை கிருஷ்ணனுக்கும் இயக்குனர் நெல்சன் மனைவி மோனிஷாவிற்கும் நீண்ட நாள் தொடர்பு இருப்பதாக திடுக்கிடும் தகவல் வெளியாகிறது. தேவைப்பட்டால் மீண்டும் மோனிஷாவை விசாரணைக்கு அழைக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை கைது செய்யப்பட்டவர்கள் ஏழு பேர் வழக்கறிஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.